பிரேசில் நாட்டில் அறுபத்தி இரண்டு பயணிகளுடன் சென்ற விமானம் ஒன்று நேற்று விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருக்க வாய்ப்புள்ளதாக அந்த நாட்டு அதிபர் லூலா டா சில்வா தெரிவித்தார். சாபாலோ சர்வதேச விமான நிலையமான குவாருல்ஹோஸுக்கு ஐம்பத்தெட்டு பயணிகள் மற்றும் நான்கு விமான பணியாளர்களுடன் சென்ற தங்களின் விமானம் விபத்துக்குள்ளானதாக வோபாஸ் நிறுவனம் உறுதிப்படுத்தியது. வின் ஹீடோ நகர் பகுதியில் விபத்துக்குள்ளான விமானம் கீழே விழுந்ததாக அந்த நகரின் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத்துறை குழுக்கள் விரைந்துள்ளன. வீடுகள் நிறைந்த குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியதில் புகை வெளியாவதை போன்ற வீடியோ காட்சிகள் பிரேசில் ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டன. மற்றொரு வீடியோவில் வானில் பறந்த விமானம் நிலை தடுமாறி செங்குத்தாக தரையில் விழும் காட்சிகளும் ஒளிபரப்பப்பட்டன. தெற்கு பிரேசிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற அந்த நாட்டு அதிபர் லூலா டா சில்வா விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழ